இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, என்று நாம் டிசம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் வாசகங்களை பார்க்கிறோம். தொடர்ந்து நாம் பார்க்கிற வாசகங்களின் அடிப்படையிலே இந்த வாரமும் இந்த வாசகம் நமக்கு வருகிறது. Because this is a season of a second coming. அதனால இந்த வாசகங்கள் எல்லாம் இப்படித்தான் நமக்கு வரும். பாருங்க, இன்னைக்கும் மிக முக்கியமான வாசகங்கள் பாரூக் ஆகமம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஒன்பதாம் வசனங்கள் எப்படிப்பட்ட வார்த்தைகள் என்று நாம் படித்து விடலாம். படித்து விட்டதற்குள் போகலாம். எருசலேமே, உன் துக்க உடைகளையும் துயர கோலத்தையும் உரிந்து போடு. கடவுள் உனக்கு அருளும் முடிவில்லா மகிமை உன்னை அழகு செய்யட்டும். அதாவது இப்பொழுது இருக்கிற எருசலேமுடைய நிலைமை மாறப்போகிறது என்று சொல்லப்படுகிறது இல்லையா? துக்கம், என்ன துக்கம்? போர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்கல்ல. They are not happy there. They are there, they are in their own country, but they are not happy. இல்ல, எப்பொழுதுமே எப்பொழுதுமே துப்பாக்கியோட அலைந்து கொண்டிருக்கிற நிலைமை இருக்கிறது. ஆகவே எவன் எப்பொழுது எங்கிருந்து ஏவ போகிறான், எங்கே வந்து பாம் விழப்போகிறது என்று தடுப்பதற்கான எல்லா சூழ்நிலை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் இப்பொழுது இருக்கிறார்கள். இதுதான் இந்த சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் இந்த வாசகம் வருகிறது. ஆகவே எருசலேமே என்ன ஆகுது? எழுந்து ஒளி வீசு என்றெல்லாம் சொல்லுகின்ற இசையாஸ் ஆகமத்தின் இந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு தெரியும். பாருங்க, இன்னைக்கு அதுதான் இந்த வார்த்தையும் சொல்லுது. ஆண்டவர் உனக்கு அருளும் நீதியை ஆடையாய் உடுத்திக்கொள், நித்தியமானவரின் மகிமையை மணிமுடியாய் அணிந்து கொள். நித்தியமானவரின் மகிமை என்பது என்ன? இயேசு கிறிஸ்து நிச்சயமானவர். மகிமை மணிமுடியாய் அணிந்து கொள் என்பது அரச அந்த அரசத்துவத்தை அணிந்து கொள். ஆகவே எருசலேம் உலகுக்கு அரசராக இருக்க போகிறது. எருசலேம் என்கிற அந்த மண் உலகத்திற்கே அரசராக இருக்க போகிறது. ஆகவே அந்த மணிமுடி இயேசு கிறிஸ்து, அவர் அங்கே அமர்ந்து அரசாட்சி செய்பவராக இருக்க போகிறார். இது அந்த வார்த்தை. உலகெல்லாம் காணும்படி கடவுள் உன்னுடைய ஒளியினை காட்டிடுவார். எந்நாளும் நிலைக்கும்படி கடவுள் உனக்கு இடும் பெயர்கள் நீதியின் அமைதி, இறைப்பற்றின் மகிமை என்பனவாம். ஆகவே எருசலேமை பற்றி மற்றவர்கள் சொல்லும் பொழுது இந்த வார்த்தையைத்தான் சொல்வார்கள். ஏனென்றால் நீதியின் அரசர் இயேசு கிறிஸ்து அமர்ந்திருக்க போகிறார். ஆகவே நீதியின் அமைதி, இறைப்பற்றின் மகிமை, கடவுளோடு நேரடி தொடர்பில் இருக்கிறார். அந்த கடவுளே அங்கே அமர்கின்ற அந்த சூழ்நிலை. எருசலேமை எழுந்திரு, உயரத்தில் எழுந்து நில், கிழக்கு திசையை நோக்கிப்பார். மேற்றிசை முதல் கீழ்த்திசை வரையில் இருந்த உன் குழந்தைகள் பரிசுத்தரின் வார்த்தையால் ஒன்று கூடி கடவுள் தங்களை நினைவு கூர்ந்ததற்காக மகிழ்ந்து கொண்டு வருகிறார்கள். ஆகவே இது நம்ம அடிக்கடி படிக்கிற ஒரு விஷயம்தான். அவர்கள் எப்படி சிதறடிக்கப்பட்டார்களோ அவ்வாறு அவர்கள் திரும்பி வராமல், அதாவது அவர்கள் எப்படி கூட்டிக் கொண்டு போகப்பட்டார்கள் பாருங்க. அவர்கள் உன்னை விட்டு அகலும் பொழுது தங்கள் பகைவர்களால் கால்நடையாய் நடத்தி செல்லப்பட்டார்கள். ஆனால் கடவுள் அவர்களை உன்னிடம் திரும்பச் செய்யும் பொழுது அரசுக்குரிய மக்களைப் போல மகிமையோடு கொண்டு வரப்படுவார்கள். இதெல்லாம் நடக்கப் போகிறது. ஏனெனில் கடவுளின் மகிமையோடு இஸ்ராயேல் தீங்கற்ற வழியில் தாராளமாய் நடக்கும்படி உயர்ந்த மலைகளையும் அழியா குன்றுகளையும் தாழ்த்தி பள்ளத்தாக்குகளை நிரப்பி சமநிலமாக்கும்படி கடவுள் கட்டளை கொடுத்தார். இது லிட்ரரா நடக்க போகிற ஒரு காரியம். அதாவது புவி அமைப்பு மாற்றியமைக்கப்பட போகிறது.
சாரி புவி அமைப்பு மாற்றி அமைக்கப்பட போகிறது. ஏற்கனவே புவி அமைப்பு இரண்டு முறை மாற்றி அமைக்கப்பட்டது வேதாகமம் சொல்லுகிறதுபடி. அதாவது நோவா காலத்திலே புவி அமைப்பு எவ்வாறு இருந்தது? நோவா வாழ்ந்த வரைக்கும் சுற்றி தண்ணீர் இருந்தது, அங்கே மழை பெய்தது கிடையாது, மழை பெய்தது கிடையாது. ஆகவே மழையை மழை எப்பொழுது வர ஆரம்பித்தது? அது நோவா புதிதாக வந்த அந்த உலகத்திலே தான் மழை என்ற அந்த அந்த கான்செப்ட் உருவாகிறதை பார்க்கிறோம். ஆகவே முன்பு அது மழை கிடையாது, அது நீரோடைகளால் நிறைந்திருந்த காலமாக இருந்தது. பாருங்க, அப்போ சுற்றி தண்ணீர், நடுவில் நிலம் இருந்தது. நோவா காலத்திற்கு பிறகு கண்டங்கள் உருவாகிறது. ஆகவே கடல், உலகெங்கும் கடல் இருக்கிறது, அங்கங்கே நிலங்கள் இருப்பதாக இப்பொழுது இருக்கிற நிலைமை உருவாயிருக்கிறது. ஒன்று. இரண்டாம் முறை இந்த புவி அமைப்பு மாற்றி அமைக்கப்பட்டது. எப்பொழுது மாற்றி அமைக்கப்பட்டது? இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியேறிய பொழுது புவி அமைப்பு ஏறக்குறைய மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வேதாகம ஞானாகமத்திலே நாம் அதை பார்க்க முடியும். அதாவது செங்கடல் இரண்டாக பிளந்த பொழுதும் அவர்கள் வரும்பொழுது யோர்தான் நதி திரும்பி ஓட ஓடச் செய்த அந்த ஒரு சம்பவத்தின் பொழுதும் நமக்கு அது நன்றாக தெரியும். யோர்தான் என்பது மிகப்பெரிய நதி. அந்த நதி ஒரு நதி கடலை நோக்கி அந்த பள்ளத்தை நோக்கி ஓடி வரும். ஆனால் பாருங்கள், இவர்கள் கடப்பதற்காக யோர்தான் நதி நிறுத்தப்பட்டு பின்னோக்கி ஓடுவதாக அமைந்ததாக பார்க்கிறோம். அப்போ அதற்கு முன்னிருந்த தண்ணீர் எல்லாம் என்ன ஆயிற்று? கருங்கடலாக மாறினது. இன்று இருக்கிற கருங்கடல், மீதி இருந்த அந்த யோர்தான் நதி மீதி எல்லாம் பின்னோக்கி ஓட ஆரம்பித்ததாக நாம் பார்க்கிறோம். அது ஒரு புவியியல் மாற்றம். வேறு வேறு மாற்றங்கள் அங்கு நடந்ததை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த சீதோஷ நிலை முழுவதுமாக மாற்றியமைக்கப்பட்டது என்று நமக்கு தெரியும். அவர்கள் நடந்து வருவதற்காக அந்த பாலைவனம் முழுவதும் அவர்களுடைய அந்த தட்பவெட்ப நிலையில் அவர்கள் அவர்கள் சுமூகமாக நடந்து வருவதற்காக எல்லாம் மாற்றியமைக்கப்பட்டது என்று நமக்கு தெரியும். இவ்வாறு நிறைய காரியங்கள் நடந்தது. காடைகளை அவர் கொண்டு வருவதற்காக கடலை கடந்து அங்கிருந்து கொண்டு வரச் செய்தார் என்று பார்க்கிறோம். ஞானாகமத்திலே மேலும் பார்க்கிறோம், கடலின் உயிர்கள் மேலேறி நிலத்திற்கு வந்தன என்று பார்க்கிறோம். எப்பொழுது இவர்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு வருகிற அந்த அந்த நாட்களில் கடலின் உயிர்கள் ஏறி மேலேறி நிலத்திற்கு வந்ததாக பார்க்கிறோம். இவ்வாறு சில நில உயிர்கள் கடலுக்கு சென்றதாக பார்க்கிறோம். இவ்வாறெல்லாம் ஒரு மாற்றம் அங்கு உண்டாயிற்று. ஆகவே நாம் பார்க்கிறபடி இப்பொழுது ஒரு மூன்றாவது ஒரு மாற்றம் இயேசு கிறிஸ்து வரும் பொழுதும் நடக்கப் போகிறது. அது அந்த வாசகம் சொல்லுகிறது. இந்த புவி அமைப்பில் ஏற்படுகிற மாற்றம் என்று சொல்லப்படுகிறது. பாருங்க என்ன நடக்கிறது. உயர்ந்த மலைகளையும் அழியாத குன்றுகளையும் தாழ்த்தி பள்ளத்தாக்குகளை நிரப்பி சமநிலமாக்கும்படி கடவுள் கட்டளை கொடுத்தார். காடுகளும் நறுமணம் வீசும் மரங்களும் கடவுளின் கட்டளையால் இஸ்ராயலுக்கு இனிய நிழலை தந்தன. இதை நம்ம எங்க பார்க்க முடியும்? இசையாஸ்ல நம்ம பார்க்க முடியும். இசையாஸ்ல என்ன சொல்றது பாருங்க. இங்க இசையாஸ் நாற்பதில் நம்ம பார்க்க முடியும். பாலை வழியில் ஆண்டவரின் வழியை ஆயத்தப்படுத்துங்கள், பால்வழியில் நம் கடவுளின் பாதைகளை செம்மை செய்யுங்கள், செம்மைப்படுத்துங்கள். பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படுக, மலை குன்று யாவும் தாழ்த்தப்படுக, கோணலானவை நேராக்கப்படுக, கரடுமுரடானவை சமமான வழிகள் ஆகுக. அப்போது ஆண்டவரின் மகிமை வெளிப்படுத்தப்படும். பாருங்க, இதெல்லாம் கிறிஸ்து இறங்கி வரும்பொழுது இதெல்லாம் நடந்துரும். அதுக்கப்புறம் தான் அவர் இறங்கி வருகிறார். அவர் வரும்பொழுது இதெல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டது. அந்த மாற்றி அமைக்கப்பட்டதில் அவர் இறங்கி வருவார். ஆகவே அவர் வரும்பொழுது இதெல்லாம் நடக்கிறது. காலை அவர் அந்த அந்த ஒலிவு மலையில் வைத்து மிதிக்கும் பொழுது அந்த ஒலிவு மலை இரண்டாக, தெற்கு வடக்காக இரண்டாக பிரியும் என்று நாம் படிக்கிறோம் சக்கரியா ஆகமத்திலே. ஆகவே அது மிகுந்த அந்த பாதாளம் உண்டாகிறதை பார்க்கிறோம். அந்த பாதாளம் என்பது அதே லெவலுக்கு அது ஹெப்ரோன் மலை இருக்கிறது. இப்பொழுது அது வரைக்கும் அது மாற்றி அமைக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது நாம் பார்க்கிற அந்த அமைப்புகள் நாம் யூடியூப்ல கூட பார்க்க முடியும். நேரா போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும். அது மண்மேடாக இல்லையா, கரடு முரடாக, அது மனிதரால் அங்கே போய் எதுவும் செய்ய முடியாதபடி அது வறண்ட நிலமாக, பள்ளத்தாக்காக இப்படித்தான் அங்கே இருக்கிறது. ஆகவே இவையெல்லாம் நிரவப்படும், சமநிலமாக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. மக்கள் தாராளமாய் வாழும்படி பசுமையாக்கப்படும் என்று சொல்லுகிறது. ஆகவே பசுமையாக்கப்படும் என்பது நாம் இந்த வாசகத்திலே படித்தோம். அங்கே நிழலை தந்தன, இனிய நிழலை தந்தன. ஏனெனில் கடவுளின் கடவுள் தம் மகிமையின் வெளிச்சத்தில் இஸ்ராயலை அகமகிழ்ச்சியோடும் தம்மிடத்திலிருந்து வெளிப்படும் இரக்கத்தோடும் நீதியோடும் கூட்டிக் கொண்டு வந்து சேர்ப்பார். சரி, ரொம்ப சுவராசியமானது வேதாகமம். ஏனென்றால் இது நடந்தவைகளை பற்றியும் சொல்லியிருக்கிறது. ஆகவே இப்படி நடந்ததை போல இன்னும் நடக்கப் போகிறதை பற்றியும் சொல்லுகிறது. ஆகவே நாம ஏதோ கோயிலுக்கு போறோம், வழிபாடு செய்யறோம், வரோம், நம்ம சாப்பிட்றோம், தூங்குறோம். That is not right, right? இதெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டியவர்கள். ஆகவே அவனவன் விசுவாசத்தின்படி அவனவனுக்கு மீட்பு கிடைக்கும், அந்த பரிசு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பாருங்க, இங்கே ஆண்டவர் சொல்கிற இந்த ஒரு வார்த்தை மிக அழகானது. இசையாஸ் நாற்பத்தி ஒன்னு பதினெட்டுல கூட நம்ம பார்க்க முடியும். பாலை நிலத்தை நீர்நிலைகளாகவும் வறண்ட பூமியை நீரோடைகளாகவும் ஆக்குவோம். இஸ்ராயல்ல நடக்க போகிற விஷயத்தை பத்தி அது சொல்லுது. அப்போ கேதுரு மரத்தை, தேவதாரு மரத்தை, ஊசியிலை மரத்தை, ஒலிவ மரங்களை இவ்வாறு நாம் அங்கே என்ன செய்வோம்? நட்டு வளர்ப்போமா? இல்லை, அங்கே உண்டாக்குவோம். உண்டாக்குவோம். அதாவது the fraction of the second this is going to be modified, இல்லையா? இப்படி ஒரு ஒரு It's not revamping, it's it's அவர் உண்டாக்குறார் அந்த இடத்த, அந்த இடத்த வேற மாதிரி உண்டாக்கிடுறார் அந்த டைம்ல. அதுதான் அந்த டைம்ல நடக்க போற விஷயமாக இருக்கு. இங்குதான் ஆயிரம் ஆண்டு அரசாட்சியை ஆண்டவர் நிறுவுகிற காலம். அதுதான் இதை அரசாட்சி, இறையாட்சி. நாம் உமது அரசு வருக என்றெல்லாம் சொல்கிறோமே, உமது அரசு இப்படிதான் இருக்க போகிறது அங்கே. அப்போ இதெல்லாம் அங்கே நடக்க போகிறது. இதுதான் இந்த வாசகம் சொல்லுகிறது. சரி, நம்ம இன்று மூன்றாம் வாசகத்திற்கு போய்விட்டு இரண்டாம் வாசகத்திற்கு வரலாம். மூன்றாம் வாசகம் லூக்காஸ் எழுதிய நற்செய்தி அதிகாரம் மூன்று வசனங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வாசகம். ஏனென்றால் இதை பேஸ் பண்ணி தான் இந்த முதல் வாசகம் நமக்கு இருக்கிறது. சரி, திபேரியு செசார் ஆட்சியேற்ற பதினைந்தாம் ஆண்டில் போன்சி பிலாத்து யூதாவின் ஆளுநராகவும் கலிலேய நாட்டுக்கு ஏரோதும் இத்ரேயா திரகோனித்து நாட்டுக்கு அவர் சகோதரன் பிலிப்புவும் அபிலேன நாட்டுக்கு லிசானியாவும் சிற்றரசர்களாகவும் அன்னாஸ் கைப்பாஸ் தலைமை குருக்களாகவும் இருக்க சக்கரியாசின் மகனான அருளப்பனுக்கு, அதாவது யோவாருக்கு யோவானுக்கு பாலைவனத்தில் கடவுளின் வாக்கு அருளப்பட்டது. இது படிக்கும்போது ஏன் இவ்வளோ ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, இது வரலாறு. அதனால இன்னார் இருந்த ஆட்சியில் இருந்த பொழுது இந்த இறைவாக்கினருக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது என்று சொல்லப்படுகின்றது. இவருக்கு மட்டுமல்ல, எந்த இறைவாக்கினரை நாம் எடுத்துக்கொண்டாலும் சரி, வேதாகமத்திலே அந்த இறைவாக்கினரை அறிமுகம் செய்யும் பொழுது இன்னார் ஆட்சியில் இத்தனாவது வருஷத்துல இந்த இடத்துல இன்னாருடைய மகனாக இப்படி இப்பேற்பட்ட ஒரு மக ஒருவர் ஆட்சியின் பொழுது இப்படியெல்லாம் நடந்தது, இந்த இறைவாக்கு அவருக்கு அருளப்பட்டது என்றுதான் சொல்லப்படுகிறது. அதே போன்று இங்கே யோவான் ஸ்நானன் இந்த திருமுழுக்கு அருளப்பனுக்கு இந்த வாக்கு அருளப்படும் பொழுது அவர் பிறந்துட்டார், பிறந்து சக்கரியாசில் பிறந்துட்டார். அவர் ஒரு வேற ஒரு வாழ்க்கை வாழ்கிறார். அவர் சாதுக்கியர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு இனமாக அவர் மாறி போனார். அங்கே நாம் இன்றும் காண்கிற கும்ரான் கேவ்ஸ், அந்த கேவ்ஸ்ல இருந்து அந்த ஓலை சுருள்கள், இசையாஸ் அந்த இறைவாக்கினருடைய ஓலை சுருள்கள் இவர் எழுதி வைத்து இப்படி நிறைய ஓலை சுருள்களை இன்றும் எடுக்கிறார்கள், எடுத்தார்கள் என்றெல்லாம் பார்க்கிறோம். ஆகவே he lived in Qumran caves. அப்போ அதைத்தான் சொல்லுகிறார். அந்த கும்ரான் கேவ்ஸ் எங்க இருக்கு? பாலைவனத்தில் இருக்கு. அந்த பாலைவனத்தில் இருக்கிற இந்த அருளப்பனுக்கு இந்த இறைவாக்கு அருளப்பட்டது. என்ன வாக்கு? அவர் அறிவித்ததை பற்றி இங்கு சொல்லவில்லை. எதற்காக அந்த வாக்கு எழுத வாக்கு கொடுக்கப்பட்டது? அதுதான் இசையாஸ்ல சொல்கிற அந்த நாற்பதாவது அதிகாரத்தில் நாம் பார்க்கிற அந்த வாசகம், இன்றைய பாருக்கும் சொல்லுகிற அந்த வாசகம். அது இங்கே பாலைவனத்திலே அவர் என்ன செய்தாராம்? பாலைவனத்தில் ஒருவன் கூக்குரல் ஒலிக்கிறது, ஆண்டவரின் வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவர்தம் பாதைகளை செம்மைப்படுத்துங்கள், பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரவப்படுக, மலைகளும் குன்றுகளும் தாழ்த்தப்படுக, கோணலானவை நேராகவும் கரடுமுரடானவை சமமான வழிகளாகவும் ஆக்கப்படுக, மனிதர் எல்லாரும் கடவுளின் மீட்பை காண்பர் என்று எழுதியிருக்கிறது. மனிதர் எல்லாரும் கடவுளின் மீட்பை காண்பர் என்று எழுதியிருக்கிறது. அப்படின்னா கடவுள் இயேசு கிறிஸ்து வந்ததை நம்ம எப்படி பார்க்கணும்னா, ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டு அவர் போயிட்டார், அவ்வளவுதான். He is going to come வந்து இங்க இருந்தாதான் அந்த ஃபுல்ஃபில்மெண்ட், இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த ஃபுல்ஃபில்மெண்ட். பாருங்க, நம்ம படிக்கிற இந்த வாசகத்தினுடைய முதல் வாசகத்தில் கூட இந்த வாசகத்திலையுமே இந்த இரண்டாம் பகுதிகள் நிறைவேறாத பகுதிகளாக நிற்கிறது இல்லையா? இந்த மலைகள் நிரவப்படுறது அது இதெல்லாமே ஆவிக்குரிய விஷயத்துல நாம எடுத்துக்கலாம். அதாவது இப்படி ரொம்ப உயர்ந்த சிந்தனை உள்ள, அதாவது கர்வமிக்கவர்கள் இயேசு கிறிஸ்துவினால் தாழ்ச்சி அடைந்து, அப்போ அப்ப ஏழைகளாக இருக்கிறவர்கள், ஒன்றுமே அறியாதவர்கள் இயேசுவினால் கடவுளால் மகிமை அடைந்து அவர்கள் பணக்காரர்களாக, செல்வமிக்கவர்களாக, இல்லாவிட்டால் ஞானத்தில் உயர்ந்தவர்களாக, இப்படி என்றெல்லாம் இருக்கிறது. சரி, இதெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இவை மட்டுமே அல்ல, அது மிகவும் மிகவும் ஒரு ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்கிற அது ஒரு காலம். நமக்கு தெரிந்ததை போல இயேசு கிறிஸ்துவுக்காக வாழ்ந்தவர்கள், இயேசு கிறிஸ்துவினால் விசுவாசத்தில் வாழ்கிறவர்கள், பாவ மன்னிப்படைகிறவர்களுடைய வாழ்க்கை வேறு விதமாக மாறப்போகிறது என்று நாம் அறிகிறோம் இல்லையா? That is rapture, மேல போக போகிறோம். ஆனால் இன்றைய வாசகங்கள் இங்கே வாழப்போகிற அந்த வாழ்க்கையை பற்றி தான் தெரிவிக்கிறது. அப்ப இங்கே நடக்க போகிற அந்த சம்பவங்கள் என்னென்னலாம் நடக்க போகிறது என்பதை தான் அது. இன்றைய வாசகம் இந்த புவியியல் சம்பந்தமாக மாற்றியமைக்கப்பட போகிற அந்த காரியம் பாருங்க. இப்போ இந்த யோவான் இப்படி அறிவிக்க ஆரம்பித்தாரா? ஆமா, அறிவிக்க ஆரம்பித்தார். அவர் என்ன அறிவிக்க ஆரம்பித்தார்? இதே வார்த்தைகளைத்தான் அவர் சொன்னார் இல்லையா? கரடுமுரடானவை, மே மேடானவை இவையெல்லாம் சமதளமாக்கப்படும், இடித்து உடைக்கப்படும், அது ஒரே ஒரே நிலைக்கு கொண்டு வரப்படும். இப்படித்தான் அவர் பேசினார் என்று பார்க்கிறோம். அப்படி பேசும் பொழுது அந்த மீட்பர் இதோ வந்து விட்டார், நற்செய்தியை நம்புங்கள், மனம் திரும்புங்கள், அப்படி எல்லாம் சொல்லி பேசினார். அப்ப அவர் வரும்பொழுது அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணார் மக்களுக்கு. அப்போ யார் மேல், எவர் ஒருவர் மேல் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருவாரோ அவர்தான் அந்த மீட்பர், அவர்தான் மெஸ்ஸியா என்று. ஆகவே நான் கண்டேன், பார்த்தேன், இதோ நானே ஞானஸ்நானம் கொடுத்தேன், இவர்தான் அந்த மீட்பர், இதோ உங்களிடையே இருக்கிறார். அவர் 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 அடுத்த நாள் அவர் கடந்து செல்லும் பொழுது இதோ இறைவனின் செம்மறி என்று அவரை அறிமுகம் செய்தார் மக்களுக்கு. இதுதான் இவர் இந்த ப்ரிப்பரேஷனுக்காக இவர் செய்கிற விஷயம். அறிமுகம் செய்துவிட்டு தம் சீடர்கள் அவர் பக்கம் போகும் பொழுது அவர்களை அனுப்பி வைத்து, நான் குறைய வேண்டும், அவர் வளர வேண்டும் என்று அவர் குறைந்து போனதை நம்ம பார்க்கிறோம். சரி, அப்போ இயேசு கிறிஸ்து அங்க வந்துட்டார். இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு அவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. யாருக்கு? யோவானுக்கு சந்தேகம் வருது, இந்த திருமுழுக்கு அருளப்பருக்கு சந்தேகம் வருது. ஆள் சொல்லிவிட்டு இயேசு கிறிஸ்து கிட்ட தம் சீடர்களை ஆள் சொல்லிவிட்டு கேட்கிறாரு, வரவிருக்கும் மெஸ்ஸியா நீர்தாமோ என்று கேட்கிறார். நம்ம அதை படிக்கிறோம்ல. சி, இவர்தான் அறிமுகம் செய்கிறார் மக்களுக்கு. இவர் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் என்றெல்லாம் அறிமுகம் செய்கிறார். செய்துவிட்டு பின்னாலே ஆள் அனுப்பி உண்மையிலே நீர்தானாமா என்று கேட்கிற ஒரு காரியம். ஏன் அதை அவர் செய்தார்? நம்ம இதை சிந்திக்கிறோமா? ஏன் அதை செய்தார்? ஏனென்றால் அவர் அறிவித்த, அவருக்கு அறிவிக்கப்பட்ட இறை வாக்குகள், அந்த இறைவாக்கை மெஸ்ஸியா நிறைவேற்றவில்லை என்பதை காண்கிறார். ஏன் அதை காண்கிறார்? பாருங்க, இங்க என்ன சொல்றது? இசையாஸ் நாற்பதுல என்ன சொல்றது? எல்லாம் இப்படி ஆகும் பொழுது ஆண்டவருடைய மகிமை வெளிப்படுத்தப்படும். அதாவது இந்த புவி அமைப்புகள் எல்லாம் மாறும் பொழுது, இந்த நிலைகளெல்லாம் மாறும் பொழுது, எருசலேம் மாற்றி அமைக்கப்படும் பொழுது, அந்த அரசெல்லாம் போய்விடும் பொழுது, அதாவது அவர் ஆண்டு கொண்டிருந்த ரோமை அதெல்லாம் ஆட்சி, இப்ப இயேசு கிறிஸ்து அங்க ஆட்சியில் இருக்கணும், புவி அமைப்பு மாறணும், இதெல்லாம் ஒண்ணுமே நடக்கலையே, அப்ப இவர் எதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாரே என்றுதான் அவர் சொல்கிறார். பாருங்க, அப்போ இயேசு கிறிஸ்துவும் சினகாக்கு வராரு. சினகாக்கு வந்து அவர் அறிவிக்கிறார் இல்லையா? அப்ப அறுபத்தி ஓராம் இது எசாயா அறுபத்தி ஓராம் அதிகாரத்தினுடைய அந்த பகுதியை ஏட்டுச் சுருளை அவருக்கு கொடுக்குறாருங்க. அவர் அதை வாசிக்கிறார். அவர் முழுசா வாசித்தாரா? நோ. முதல் ஒன்னு ரெண்டு வசனங்களை வாசித்து விட்டு நிறுத்தி சுருளை அவர் அந்த பணிவிடைக்காரரிடம் கொடுத்து விட்டார். ஏன் அதை செய்தார்? நாம் பார்க்கிற அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் முழுமையாக அது நிறைவேறும் என்றால் அது இரண்டாம் வருகையில் தான் அது நிறைவேறும். ஆகவே முதல் வருகையில் அவர் செய்யக்கூடிய காரியத்தை பற்றி மட்டுமே அங்கு பேசி, அதே அது அந்த முதல் ரெண்டு வசனங்கள் முதல் வருகைக்கான அந்த வசனங்களை பேசுகிறது. குருடர் பார்வையடைவர், செவிடர் கேட்பர், முடவர் நடப்பர், இப்படியெல்லாம் உள்ள வசனங்களை மட்டும் பேசி அவர் சுருளை கொடுத்து விடுவார். அப்போ ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவிக்கவும், இப்படிப்பட்ட அந்த அந்த வாசகம். அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் தான் நமக்கு பார்க்கிற இந்த வசனங்கள் தான் அங்க இருக்கும். இந்த கரடு முரடானவை, மேலானவை, இதெல்லாம் இப்படி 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 ஒரு ஒரு சமநிலைக்கு வந்துவிடும். மக்கள் இனங்கள் ஒரு சமநிலைக்கு வருவாங்க. புவி சார்ந்த இடங்களும் சமநிலைக்கு வரும். பசுமையாக மாறப்போகிறது இந்த பாலைவனங்கள் எல்லாம் என்று அந்த வாசகத்தில் படிக்க முடியும். ஆனால் ஆண்டவர் அதை முழுவதுமாக படிக்க மாட்டார். பாருங்க, யோவான் ஸ்நானகனுக்கும் இந்த சந்தேகம் தான் வருது முதல் பகுதி. ஆகவே இயேசு கிறிஸ்துவை அந்த சீடர்கள் வந்து கேட்கும் பொழுது அந்த இயேசு கிறிஸ்து அந்த சீடர்களுக்கு பதில் சொல்லுவார். நீங்கள் காண்பதை போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவார். என்னது? முடவர் நடக்கின்றனர், செவிடர் கேட்கின்றனர், குருடர் காண்கின்றனர், இதை போய் சொல்லு அப்படின்னு சொல்லுவார். ஒரு துண்டா நிற்கும் பாருங்க, அந்த இடத்துல ஒரு துண்டா நிற்கும். அவர் ஒண்ணு கேட்க இவர் அதை முழுசா சொல்லாம இங்க என்ன நடக்குதோ அதை போய் சொல்லுன்னு சொல்லுவார். சோ கலிலேயரே, ஏன் அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? அவர் உங்களுக்கு சொன்னதெல்லாம் போய் செய்யுங்க. எவ்வாறு அவர் மேலே ஏறி சென்பதை காண்கிறீர்களோ அதே போல் அவர் இதே இடத்துக்கு திரும்பி வருவார் என்று சொல்கிற அந்த கேப், அந்த கேப்க்கு தான் அறுபத்தி ஓராவது அதிகாரத்துடைய முதல் ரெண்டு வசனங்களுக்கு அப்புறமும் மீதி இருக்கிற வசனங்களுக்கும் உள்ள அந்த கேப், அந்த கேப்ல தான் நாம இருக்கிறோம். அப்போ யோவான் ஸ்நானகனுக்கும் அந்த சந்தேகம், அந்த கேப், அவரை அதை புரிஞ்சிக்க முடியல. He will go back and he will come back அப்படின்றத அவருக்கு அது தெரியாம போயிடுச்சு இல்லையா? அவருக்கு அறிவிக்கப்பட்ட இறைவாக்கை மட்டும் அவர் அறிவித்தார். நிறைவேறவில்லையே என்று சந்தேகப்படும் பொழுது இயேசு கிறிஸ்துக்கு ஆள் அனுப்பிச்சு நீர் தான் மெசியாவா அப்படின்னு கேட்கிற அந்த சூழ்நிலை வந்தது. இது நம்ம ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள், நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். சரி, இப்படி இயேசு கிறிஸ்து வரும்பொழுது அங்கு வேறு விதமான காரியங்கள் நடக்கப் போகிறது. அதுதான் இந்த வாசகங்கள் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்போ அந்த அந்த நிலைகளிலே என்ன நடக்க போகிறது பாருங்க. இப்போ யோவான் ஸ்நானகன் அறிவிக்கிறார், இறையாட்சி வரப்போகிறது, மனம் திரும்புங்கள், நற்செய்தி திரும்புங்கள் அறிவித்து இப்படி சொல்லுகிற ஒரு மனிதரை கண்டு பல பேர் மனம் திரும்பினார்கள் என்று பார்க்கிறோம். பல பேர் தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு அவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று பார்க்கிறோம். இப்படி சொன்ன மனிதனுடைய தலை வெட்டப்பட்டதே. அப்ப அந்த வார்த்தையில் இருக்கிற ஆஹ் அந்த வார்த்தை மேல் சந்தேகம் வருகிறது இல்ல எல்லாருக்கும். பனிரெண்டு அப்போஸ்தலர்கள் இருந்தாங்க. பனிரெண்டு அப்போஸ்தலர்களும் நற்செய்தி அறிவித்தார்கள். மனம் திரும்பி நற்செய்தி அறிவிங்க அறிவிங்க அறிவித்து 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 கடைசியில் அவர்கள் என்ன ஆனார்கள்? தலை வெட்டப்பட்டது இல்லையா? சிலுவையில் அறையப்பட்டார்கள், அடித்து கொல்லப்பட்டார்கள். அவருடைய வாழ்க்கை உலக பார்வைக்கு it is not successful life. அவர்கள் அடித்து கொல்லப்பட்டார்கள். அப்போ இந்த நற்செய்தி என்பது என்ன கொண்டு வருகிறது? அப்ப அறிவிப்பவர்கள் எல்லாம் அடித்து கொல்லப்படுகிறவர்களா? அப்ப நீ சொன்ன வார்த்தையில எதையாவது உண்மை இருக்கா? நீயே செத்து போயிட்டியே, உன்னை நாலு பேர் அடிக்கும்படியாக ஆகிவிட்டது. அப்ப நீ சொல்ற வார்த்தையை நாங்க எப்படி நம்பி, நாங்க எப்படி, what is that? இந்த சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கிறது இல்ல? ஆஹ் இதை நாம் இந்த சந்தேகத்தை நாம் சரி செய்து கொள்வதற்கு வேதாகமத்திலே வார்த்தைகள் இருக்கிறது. அந்த வேதாகமத்தின் வார்த்தைகள் நமக்கு நமக்கு அதுக்கு உறுதிப்பாட்டை தரும். சரி, இப்போ யார் வாழப்போகிறார்கள் இந்த இரண்டாம் வருகையில்? ஆண்டவர் ஆட்சி செய்ய போகிற இந்த ஆயிரம் ஆண்டு ஆட்சியில் யார் வாழப்போகிறார்கள்? முதலிலே இவர்கள் தான் வாழப்போகிறார்கள் என்று சொல்கிறது. பாருங்க, நம்ம எங்க பார்க்கிறோம்? திருவெளிப்பாடு இருபதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு ஐந்து வசனங்கள் வரைக்கும் நாம் அதை படிக்கலாம். இயேசு கிறிஸ்துவுக்காக தலை வெட்டுண்டவர்கள், நற்செய்திக்காக தங்கள் வாழ்க்கை இழந்தவர்கள் எத்தனை பேர் இழந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இவர்களெல்லாம் உயிர் பெற்று இந்த வாழ்க்கையில் அவர்கள் வாழ்ந்த, இந்த உலகத்தில் வாழ்ந்த, அதாவது ஒரு நார்மல் நார்மல் சாவு அவர்களுக்கு அடையவில்லையே. அவர்கள் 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 வாழ்க்கை இன்னொருவரால் கட் பண்ணப்பட்டது இல்லையா? அப்போ இந்த உலகத்திலே ஒரு பாதி வாழ்க்கை அவர்கள் வாழாமல் போனத அந்த ஒரு சூழ்நிலை. ஆகவே இவர்களெல்லாம் உயிர் பெற்று இந்த ஆயிரம் ஆண்டு அரசாட்சியில் அவர்கள் அங்கு இறை ஆட்சியில் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. பியூட்டிஃபுல். சோ ஆயிரம் ஆண்டு அரசாட்சியில வெறும் இஸ்ரவேலர்கள் மட்டுமல்ல, நற்செய்திக்காக தலை வெட்டுண்டவர்கள், உயிரை இழந்தவர்கள், நற்செய்திக்காக தங்கள் வாழ்க்கை இழந்தவர்கள் அங்கே வாழப்போகிறார்கள். இதுதான் வேதாகமம் நமக்கு சொல்லித்து பாருங்க, இருபதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு ஐந்து வசனங்கள் வரை. ஆகவே என்ன நடக்க போகிறது இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம்னா இப்படித்தான் நடக்க போகிறது. இந்த புவியியல் மாற்றங்களும் இந்த இந்த வேறு விதமான, அதாவது இழந்து ஒரு வாழ்க்கை இழந்த அந்த மக்களும் புதிதாக வாழப்போகின்ற, அவர்கள் அந்த இறை ஆட்சியில் வாழப்போகின்ற அந்த வாழ்க்கை மிக சந்தோஷமானது. ஆகவே அங்கே நோ ஏஜிங், ஏஜிங் இல்லை. நூறு வயதை கடந்தவனும் இளைஞன் எனப்படுவான், சிறுவன் எனப்படுவான் என்று சொல்லுகிற அந்த வார்த்தையெல்லாம் நம்ம படிக்கிறோம். சரி, இதை பற்றி நிறைய பேசலாம். ஆனால் இன்றைய வாசகத்திற்கு இது போதும். அங்கே என்ன நடக்க போகிறது, என்ன செய்ய போகிறது என்று. நாம் வேறு விதமான மனிதர்கள், நாம் மேலெழுந்து செல்ல போகிறோம். நாம் யாராக இருக்க போகிறோம்? வானதுதரை போல இருக்க போகிறோம். நாமும் அங்கு வர முடியும், ஆனால் மனிதனாக அல்ல. நாம் வானதுதரை போல இருப்போம். யார் யார் இதை விசுவசிக்கிறாங்களோ அவங்க அப்படி இருப்பாங்க. யார் யார் விசுவசிக்கலையோ அவங்க விடப்படுவார்கள். ஒருத்தி எடுக்கப்படும், ஒருத்தி விடப்படுவார். விடப்பட்டவர்கள் அந்த வேதனையான இந்த வருஷங்களை கடந்து வரும் பொழுது தங்கள் வாழ்க்கை இழந்து போகலாம். ஒருவேளை அவர்கள் அந்த அந்த அந்தி கிறிஸ்துவின் அந்த அறிகுறியை அவர்கள் தாங்காதவர்களாக இருந்தால், அது தப்பித்தால், அந்த வேதனையில் தப்பித்து அந்த அந்த நேரத்தில் வாழ்க்கை இழந்தவர்கள் கூட இந்த இறை ஆட்சியில், ஆயிரம் ஆண்டு அரசு ஆட்சியில் வாழ முடியும். ஆகவே இப்படியெல்லாம் இருக்கிறது. அவனவன் விசுவாசத்தின்படி அவனுடைய உயிர்ப்பு அமையப் போகிறது. சரி, இந்த இரண்டாம் வாசகத்தை படித்துவிட்டு முடித்து விடலாம். நிறைய இருக்கு பேசுறதுக்கு. But we'll come to, we have no time, right? பிலிப்பியர்கள் எழுதிய திருமுகம் அதிகாரம் ஒன்று வசனங்கள் நான்கு முதல் ஆறு மற்றும் எட்டு முதல் ஒன்பது முடிய. சாரி, அனைவருக்காகவும் நான் மன்றாடும் பொழுதெல்லாம் தொடக்கத்திலிருந்து இன்று வரை நீங்கள் நற்செய்தியில் திருப்பணியில் பங்கேற்று வருவதை நினைத்து மகிழ்ச்சியுடன் மன்றாடுகிறேன். உங்களில் சிறந்ததொரு வேலையை தொடங்கியவர் இயேசு